சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உணர்வு பூர்வமான ஒரு செய்தியைத்தான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் ஆடிய ஆட்டத்திற்கு பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். சாய்பாபாவின் வார்த்தைகளை என்னவென்று செவி கொடுத்து கேள். இது உன்னுடைய வாழ்க்கை. உன் அப்பா பேசுவது உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் என் குழந்தை நான் சில காலமாகவே தொடர்ச்சியாக அழ வைத்து கொண்டிருக்கின்றது. பழகிய பழக்கமும் அவர்கள் நடந்து கொண்ட விதமும் இப்பொழுது அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் மிகுதியான அளவில் உன்னுடைய மனதிற்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது இப்படித்தான், இவர்கள் இப்படியான மனநிலையை கொண்டவர்கள்தான் என்று தெரிந்தால் என்றோ நாம் இதை விட்டு விலகி இருக்கலாமே, என்றோ இந்த சூழ்நிலைகளை விட்டு நாம் வெளியே ஏறி இருக்கலாமே என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகின்ற அளவிற்கு இவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனது கலக்கம் அடைகின்ற நேரம், உன்னுடைய மனது வேதனைப்படுகின்ற நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று யோசிக்க முடியாமல் என் குழந்தை நீ கதிக்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உன்னை மிகுதியான அளவில் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிடாதே. இந்த சாயப்பா உன் முன்னால் இன்று உன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் அப்பாவிற்கு அந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்தது நீ வைத்த அன்பு அதற்கு தகுதியில்லாத ஒருவரோடு உன் வாழ்க்கை பயணிக்கும் பொழுது நிச்சயமாக நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னால் ஒரு தகப்பனாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏற்கனவே பல வழிகளையும் பல வேதனைகளையும் பட்ட வாழ்க்கையில் ஒரு ஆறுதலாக நமக்கு கிடைத்த ஒரு உறவு, இது நமக்கு நிலைக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்ட ஒரு உறவு இன்று எந்த நம்பிக்கையும் இல்லாததாக உன்னை நடுத்தெருவில் நிற்க வைக்க துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவாக மாறி இருக்கின்றது. இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என் குழந்தையின் மனது மிகுந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் குழந்தைக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக சாய்பாபாவின் வார்த்தைகள் உன் கண்களுக்கு பட்டுவிடும். உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்த இவர்கள் இன்னமும் உன் மீது ஒரு வெறுப்போடு சுற்றி திரிவதை காணும் பொழுது உனக்கே மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் செய்துவிட்டு ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிவிட்டு உன்னை வேதனையின் உச்சத்தில் தள்ளிவிட்டு நின்றவர்கள் இன்று மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகி கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாம் செய்த பாவம் நம்மை வந்து சேரும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முன்பெல்லாம் சில காலம் தாமதித்துத்தான் ஒருவருக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த மனிதர்கள் இரக்கமில்லாமல் செய்கின்ற பாவங்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்கிறது என்பதுதான் உண்மை.
எல்லா விஷயங்களுக்கும் உடனடியான சூழ்நிலைகள் உருவாகிறது என்பதுதான் உண்மை. இது போன்ற நிலை நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் வந்துவிட்டேன். இனி இந்த சாயப்பா உனக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும், இந்த சாயப்பா உன் முன்னால் நடத்துகின்ற விஷயங்கள் ஏதுவாக இருந்தாலும் அதை என் குழந்தை சற்று கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து உன்னை எந்த நிலையில் எல்லாம் இவர்கள் வேதனைப்படுத்தினார்கள், எந்த எல்லைக்கு உன்னை தள்ளினார்கள் என்று சாயப்பா சரியாக சொல்லவா? ஆரம்பத்தில் எல்லாம் நீ சாப்பிட்டால்தான் நான் சாப்பிடுவேன் என்று சொன்னாய். எப்பொழுது நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு கூட நேரமில்லாமல் இருக்கின்றது. அது மட்டுமா, நீ சாப்பிட்டால் எனக்கு என்ன, இல்லை என்றால் எனக்கு என்ன என்பது போன்ற ஒரு நிலைக்கு அவர்களின் மனது வந்துவிட்டது. உனக்கு பசித்தால் நீ சாப்பிட வேண்டும், எனக்கு பசித்தால் நான் சாப்பிடுவேன் என்பது போன்ற வார்த்தைகளை சரளமாக உதிர்க்க தொடங்கிவிட்டார். அது மட்டுமா, நீ வாய் விட்டு கதறி அழுதால் கூட ஏன் அழுகிறாய், நீ சோகமாக இருந்தால் கூட ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்பதற்கான மனது அவர்களுக்கு வருவதில்லை. இத்தோடு நின்று விடவில்லை. என் குழந்தையே, உடல் அளவிலும் மனதளவிலும் உனக்கு அதிகப்படியான காயங்களை கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் எண்ணும் பொழுது நாம் இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து இருக்காமல் இருந்திருக்கலாமோ என்பது போன்ற ஒரு எண்ணம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் என் குழந்தை எவ்வளவோ உண்மைகளை நீ கடந்து வர தொடங்கிவிட்டாய். இந்த சூழ்நிலையில் எல்லாம் என் குழந்தை எவ்வளவோ மாற்றங்களை நீ தாண்டி வர தொடங்கிவிட்டாய். உன் சாயப்பா உடன் இருக்கிறேன் என்பதும் உனக்கு நல்வாக்கு தருகிறேன் என்பது மட்டுமே இந்த வாழ்க்கையில் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு ஆறுதலாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உனக்கு உத்தரவாதம் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எந்த விஷயத்திற்காக என் குழந்தை கண் கலங்கி நின்றாயோ, யாருடைய அதிகாரத்திற்கு அடிபணிந்து என் குழந்தை வாழ்க்கையை வெறுத்து நிற்கின்றாயோ, அவர்கள் முன்னால் நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். உன்னுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை உனக்கு காண்பித்து கொடுக்காமல் மறைத்து வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி நீ வாழ வேண்டும் என்பதனை உனக்கே இந்த சாயப்பா உறுதிப்படுத்த வந்திருக்கின்றேன். இந்த நேரம் என் குழந்தை, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இன்று உன்னால் உணவு கூட சரியாக அருந்த முடியாத அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தியிருக்கின்றது. மேலும் மேலும் ஒரு கஷ்டம் வந்து உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. மனதில் நிம்மதியாக இருந்தால்தானே நல்லபடியாக உணவை உண்ண முடியும் என்று நீ சொல்கிறாய். நிச்சயமாக என்னால் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நிச்சயமாக இதனை என்னால் நினைவாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து புரிந்து வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் என் குழந்தை நீ ஒட்டுமொத்தமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் எப்பொழுதுமே நீ தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் நன்றாக தெரியும். ஆனால் நீ அடம்பிடித்து கேட்ட வாழ்க்கை எனும் பொழுது சாயப்பா எப்படி அதை தடுக்க முடியும்? நீயோ கதறுகிறாய், இது இல்லை என்றால் எனக்கு எதுவுமே இல்லை என்று அழுது தள்ளுகின்றாய். அப்படி இருக்கும்பொழுது சாயப்பா எப்படி அந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்காமல் செல்ல முடியும்? நான் கொடுத்தேன், நீ இன்று கதறிக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் நீ என்ன நினைக்கிறாய், எதை பற்றி யோசிக்கிறாய் என்பதனை பற்றியெல்லாம் துளி அளவு கூட எண்ணமில்லாமல் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்டு மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற இவர்களையெல்லாம் நாம் இனிமேலும் ஒரு பொழுதும் விட்டுவிட முடியாதல்லவா? நாம் இனிமேலும் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் சொல்லிவிடவும் முடியாது, வெளிக்கொண்டு வந்து விடவும் முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை அதிசயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு தெரியும் என் குழந்தைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்று. இந்த சாயப்பாவிற்கு தெரியும் என் குழந்தையின் வாழ்க்கையில் எப்பொழுது அதை நடத்த வேண்டும் என்று. இப்பொழுது உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களும் இப்பொழுது உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் உன்னுடைய மனதிற்கு நீங்காத நனத்தை கொடுத்தவர்களும் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆனந்தம் அடைவாய். உன்னுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் கண்டு இவர்கள் அடைந்த சந்தோஷம் என்னவென்று நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் இவர்கள் உணர்கின்ற விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் இவர்கள் அடைகின்ற விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பங்களை கொடுத்திடாமல் உன்னை ஒரு ஓரமாக ஒதுக்கி இருக்க செய்ததை சில காலம். ஏனென்றால் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய், இப்படித்தான் நடக்கப் போகிறது, இவர்கள் இது போன்று தான் செய்யப் போகிறார்கள், நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று என் குழந்தை சற்று உணரத் தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையை நடத்தது என்ன, அடுத்தது நிலை என்ன, அடுத்த கட்டம் என்ன, நாம் இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்பது போன்ற உணர்வுகளை எல்லாம் உனக்குள் கொண்டு வர தொடங்கிவிட்டாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை வருந்தாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணமானவர்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனை என்ன, அவர்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ பல காலம் பொறுத்து போனாய், ஆனால் இப்பொழுது நீ என்னவாக மாறி இருக்கிறாய் என்று உன் அப்பா சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது எதை சார்ந்ததாக இருக்கின்றது தெரியுமா? ஒருவரின் மீது நாம் வைத்த அன்பினை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தி கொண்டும் துன்பப்படுத்தி கொண்டும் நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருக்கிறார்கள் என்றால் ஆரம்பத்தில் மேலும் மேலும் இந்த விஷயத்தை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி திரும்ப திரும்ப சென்று பட்ட அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது என் குழந்தையினுடைய மனதை கல்லாக்கி விட்டது. லேசான மனம் கொண்டிருந்த என் குழந்தைக்கு மனது கல்லான பிறகு இனி இவர்கள் வாழ்க்கையில் நாம் எந்த நிலையிலும் இவர்களுக்காக உடன் நிற்கக்கூடாது, இதையெல்லாம் இவர்கள் செய்தாலும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது என்கின்ற மனநிலைக்கு நீ வந்துவிட்டாய். இந்த நிலையோடு உன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா உன் முன் நின்று உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சில விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது முழுமையாக உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாயப்பா நான் இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றியானது எப்பொழுதுமே நீ தனியாக தைரியமாக நிற்கக்கூடிய வெற்றியாக இருக்கும். இவர்களுக்கு நேர்ந்தது என்ன தெரியுமா? உண்மையான அன்பை உதாசீனம் செய்ததற்கும் நம்மை உண்மையான நம்பிக்கையோடு தேடி வந்தவர்களுக்கும் நாம் நம்பிக்கை துரோகம் செய்ததற்கும் வேறு இடத்தில் இதைவிட மோசமான ஒரு சூழ்நிலை உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையை இவர்கள் கொடுத்தார்களோ அதைவிட மோசமான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டு உன்னை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தான் செய்த தவறு என்னவென்று மிகுந்த வேதனைப்பட்டு நிற்கிறார்கள். தான் செய்த தவறுகளை எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டு தான் செய்த தவறுகள் எல்லாம் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல பழையபடி மாற்ற முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதை உணர்ந்து அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலை மாற்றங்களை என் குழந்தை கவனத்தில் கொண்டால் உனக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். சாயப்பா என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? உனக்கு பாவத்தை செய்ததும் உனக்கு செய்த துரோகமும் இன்று அவர்களை விரட்டி விரட்டி அடித்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதையும் செய்ய முடியாது என்கின்ற நிலைக்கு அவர்களை தள்ளிவிட்டது என்றது. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, சாயப்பா நான் இருக்கும்பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் நான் படித்து ஒன்றும் வேலை பார்க்கிறது என்று இந்த மாதிரி என் குழந்தைக்கு நடக்கக்கூடாது அப்படி நினைக்கின்ற ஒரு அதனால் எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னால் முடிந்ததை செய். நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு வெற்றியை தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.